சற்று முன் வெளியான அதிர்ச்சி அறிவிப்பு. எஸ்பிஐ வங்கியில் கணக்கு வைத்திருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்குமே அதிர்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் ஒரு அப்டேட் வெளியாயிருக்கு. அதாவது ஒவ்வொருத்தரோட பேங்க் அக்கௌண்ட்ல இருந்தும் ஒரு சில நபர்களுக்கு நானூற்றி முப்பத்தி ஆறு ரூபா அப்படின்றது அவங்க அக்கௌண்ட்ல இருந்து டெபிட் பண்ணப்பட்டிருக்கும். அது எதனால் அப்படின்ற காரணத்தை இப்போ எஸ்பிஐ வங்கி வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு சில நபர்களுக்கு இந்த அமௌண்ட் டெபிட் பண்ணப்பட்டிருக்கலாம், ஒரு சில நபர்களுக்கு இன்னும் டெபிட் பண்ணாமல் இருக்கலாம். ஆனால் உடனடியாக இதை நீங்கள் செய்யலை அப்படின்னா உங்களுக்கும் வந்து பணம் டெபிட் பண்ணப்படும் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து. இதற்கு நம்ம என்ன பண்ணணும், எதனால் இந்த அமௌண்ட் அப்படின்றது பிடிச்சாங்க அப்படின்ற கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்க. அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வீவர்ஸாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸ் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைய காலகட்டத்திலலாம் நம்ம ஸ்டார்டிங்கில் பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதே ஒரு சேவிங்ஸ்க்கான அமௌண்ட் போட்டு வைக்கிறதுக்காக தான். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா பேங்க்கில் இருக்க அமௌண்ட்டை பேங்க்கே வந்து பிடிச்சிக்கிறாங்க, டிடெக்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கான சார்ஜஸ் இதுக்கான சார்ஜஸ்னு நம்ம பேங்க்கில் வந்து இப்போ ஒரு சேவிங்ஸ் போடணுமா வேணாவா அப்படின்ற யோசிக்கிற கட்டத்தில் வந்து போய் தள்ளப்பட்டுட்டோம். ஏன்னா நிறைய ஏழை எளிய மக்கள் தான் நம்ம தமிழ்நாட்டில் வந்து இருக்காங்க அதிகமாக. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் வந்து ஷேர் பண்ணிட்டு போங்க. இப்போ வாங்க எதனால் அந்த நானூற்றி முப்பத்தி ஆறு ரூபா அப்படின்றது பிடிச்சாங்க அப்படின்னு பார்த்துடலாம். நீங்கள் ஒரு எஸ்பிஐ பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆயுள் காப்பீட்டு திட்டமான பிரதான் மந்திரி ஜீவன் ஜோதி பீமா யோஜனா அப்படின்ற திட்டம் வந்து ஆக்டிவேட் ஆயிடணும். இதனால நமக்கு என்ன யூஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த ஒரு வருஷத்துல உங்களுக்கு மரணம் ஏதாச்சும் ஏற்பட்டுச்சு அப்படின்னா உங்களுக்கு ரூபாய் ரெண்டு லட்சம் வரை வந்து ஆயுள் காப்பீட்டு தொகை அப்படின்றது கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்காக தான் அந்த நானூற்றி முப்பத்தி ஆறு ரூபா அப்படின்றது உங்கள் பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து ஆட்டோ டெபிட் மூலமாக அந்த ப்ரீமியத்துக்கான அமௌண்ட் வந்து டெபிட் பண்ணப்பட்டிருக்கும். ஒரு சில நபர்களுக்கு இப்போ வரைக்குமே ஸ்டார்டிங் மே ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு பிடிச்சிட்டாங்க. ஆனால் ஒரு சில நபர்களுக்கு இன்னுமே பிடிக்காம கூட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வருகின்ற மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ள அந்த அமௌண்ட் அப்படின்றது உங்கள் பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து காணாமல் போயிடும். எனக்கு இந்த மாதிரி எந்த ஒரு காப்பீட்டு திட்டமும் தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுக்கு பக்கத்தில் இருக்க பேங்க் பிரான்ச்சை விசிட் பண்ணி இந்த நானூற்றி முப்பத்தி ஆறு ரூபா அப்படின்றது உங்கள் பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து டெபிட் ஆகிறதுக்கு முன்னாடியே போயிட்டு எனக்கு இந்த திட்டம் தேவையில்லை அப்படின்னா அவங்க கிட்ட தெளிவாக சொல்லிட்டீங்க அப்படின்னா அது மூலமாக ஒன்று இதை வந்து ஸ்டாப் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு ஆப்ஷன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் போதுமான பேலன்ஸ் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா ஸோ ஆட்டோமேட்டிக் டெபிட் அப்படின்றது ஆகாது. ஸோ அது மூலமாகவும் இந்த திட்டம் வந்து ஸ்டாப் ஆகிடும் அப்படின்றதையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த திட்டத்தில் என்ன ஒரு மைனஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இன்கேஸ் வந்து நீங்கள் வேணாம் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு அந்த அமௌண்ட் அப்படின்றது வந்துடாது. மறுபடியும் போன அமௌண்ட் போனது தான். ரெண்டு வருஷம் ஆனாலும் சரி, நாலு வருஷம் ஆனாலும் சரி, உங்களுக்கு ஒவ்வொரு டைமே நானூற்றி முப்பத்தி ஆறு ரூபா எடுத்திருந்தா அது கிரெடிட்டே ஆகாது. ஸோ இது ஒரு ட்ராபேக்னு கூட சொல்லலாம். மேபி உங்கள் பேங்க் அக்கௌண்ட்லேருந்து அந்த அமௌண்ட் வந்து டெபிட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் இயர் ஜூன் வரையும் வந்துட்டு அந்த ஆயுள் காப்பீடு அப்படின்றது இருக்கும் அப்படின்றதையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க, டெபிட் ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க உங்களுக்கு பக்கத்தில் இருக்க பேங்க் பிரான்ச்சை போய் விசிட் பண்ணி இதை பற்றி கேட்டு ஸ்டாப் பண்ணிடுங்க. கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்க. அண்ட் இந்த எஸ்பிஐயோட இந்த ஆக்டிவிட்டியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிட்டு போங்க. அண்ட் thank you for வாட்சிங்.